இவங்களுக்கே வந்து 2 பேர் வந்து முட்டு கொடுத்துதான் இன்னைக்கு ஆட்சி அதிகாரத்துல நிக்க வச்சிருக்கிறாங்க, தக்க வச்சிருக்கிறாங்க. அப்படி இருக்கும் போதே இந்த அளவுக்கு பேச்சு வருது அப்படின்னா யோசிச்சு பாருங்க. இவங்க பெரும்பான்மையில வந்து, அதாவது நாங்க 400 ஜெயிப்போம்னாங்க இல்லையா, அந்த மாதிரி எல்லாம் வந்திருந்தாங்கன்னா இன்னைக்கு நம்முடைய இந்த நாட்டினுடைய நிலைமை என்னவாகி இருக்கும்?
ஆமா.
அப்ப மக்களை பத்தி நீங்க என்ன நினைச்சிருக்கீங்க? நீங்க ஓட்டு போடுன்னா போடுவாங்க, ஓட்டு போடாதீங்கன்னா போட மாட்டாங்க. நீங்க இந்த சின்னத்துக்கு தான் போடணும் அப்படின்னா போடணும். அப்படின்னா அப்ப மக்கள் யாரு? ரொம்ப சர்வ சாதாரணமா ஒரு 62 லட்சத்துக்கும் மேற்பட்ட வாக்காளர்களை பீகாரினுடைய வாக்காளர் பட்டியல இருந்தே எடுக்கிறாங்கன்னா அப்போ இவங்களுக்கு மனசுக்குள்ள என்ன இருக்கு? 6 லட்சம் வாக்காளர்களை கொண்டு வந்து தமிழ்நாட்டுல வந்து சேர்க்க போறாங்க. அங்க இருந்து 62 லட்சத்துக்கு மேல எடுத்துருவாங்களாம். ஆனா தமிழ்நாட்டுல கொண்டு வந்து சில லட்சங்களை வந்து சேர்த்துருவாங்களாம். அப்போ இவங்க மனசுக்குள்ள என்ன இருக்குன்னு இப்ப புரிஞ்சிருச்சா? அதிமுக அப்படின்ற கட்சியில ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு பக்கம் சிதறி ஓடிட்டாங்க, சரியா?
ம்.
இப்போ இந்த நேரத்துல ஒட்டும் கிடையாது உறவும் கிடையாது அப்படின்னு சொன்ன நம்முடைய தமிழ்நாட்டின் எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய எடப்பாடி அவர்கள் இன்னைக்கு அதே பாஜகவுல போய் இணைவதற்கான காரணம் என்ன? நீங்க எதை சாதிக்க போறீங்கன்னா, எப்படியாவது தமிழ்நாட்டுல ஏதாவது ஒரு மூலையிலயாவது தாமரைய மலர வச்சிட மாட்டோமா அப்படின்றதுக்காக தான் இதை வந்து பண்றாங்க. அப்போ எவ்வளவு பெரிய கொடுமைங்க இந்த தமிழ்நாடு. என்னங்க இந்த தமிழ்நாடு வந்து என்ன பாவம் பண்ணுச்சு? இந்த தமிழ்நாட்டு மக்கள் என்ன பாவம் பண்ணாங்க? அவங்களுக்கு வந்து தொடர்ச்சியாக ஒன்றிய அரசு துரோகம் செய்வதை தவிர வேற என்னங்க செஞ்சுட்டு இருக்கு? நிதிஷ்குமார் அவர்களை பற்றி ஒரு பேச்சு தான் அடிபட்டுக்கிட்டே இருக்கு. ஏன்னா அவர் ஒரு காலத்துல வந்து பச்சோந்திக்கே டஃப் கொடுத்தவர். அவரை நிதிஷ்குமாரா பல்டி குமாரா அப்படின்லாம் சொன்னதெல்லாமே உண்டு. இப்போ அவரை வந்து உள்ள இழுப்பதன் வழியாக வேற ஏதோ ஒரு காயை நகர்த்தக்கூடிய வேலையைத்தான் பாஜக இன்னைக்கு செஞ்சுட்டு இருக்கு.
ம். ETamil News பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் பேராசிரியர் மேடம் மஞ்சுளா மேடம் தான் இணைஞ்சிருக்காங்க. மேடம் வணக்கம்.
வணக்கம்.
மேடம், இந்த பரபரப்பான இந்த தேசிய அரசியல் சூழ்நிலையில இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் ரொம்பவே ஒரு மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்குன்னு தான் சொல்லணும். இந்த சமயத்துல நாடாளுமன்றம் தொடர்ந்து இந்த மான்சூன் செஷன் நடந்துட்டு இருக்கு. அதுல பல அமளிகள் எதிர்க்கட்சிகள் தொடர்ந்து குரல் கொடுத்துட்டு வர்றாங்க. இன்றைய தினம் மத்திய அமைச்சர் திரு கிரண் ரிஜிஜு அவர்கள் உதாசீனப்படுத்தும் விதமாக, நீங்க வந்து இப்படியே அமளியில் ஈடுபட்டீங்கன்னா நாங்க விவாதமே இல்லாம நாங்க வந்து மசோதாக்களை பாஸ் பண்ணிட்டு போயிட்டே இருப்போம் அப்படின்ற மாதிரி கூட ஒரு கடுமையான ஒரு பேச்சை வெளிப்படுத்தியிருந்தார்.
இந்த நாடாளுமன்றத்தினுடைய இந்த விவகாரம் மற்றும் அதை தாண்டி இந்த SIR விவகாரம் இவைகள் எல்லாம் வந்து தொடர்ந்து மத்திய அரசால் செவி சாய்க்காமல் தொடர்ந்து உதாசீனப்படுத்துகிறார்கள். எதிர்க்கட்சிகளும் தங்களுடைய போராட்டங்களை மூர்க்கப்படுத்தக்கூடிய காட்சிகளை நம்மால் பார்க்க முடிகிறது. அடுத்த கட்டமாக 7ஆம் தேதி அதற்குண்டான போராட்டங்கள் நடத்த போறாங்க. எப்படி பாக்குறீங்க இந்த ஒட்டுமொத்த காட்சிகளை?
இது எவ்வளவு பெரிய எதேச்ச அதிகாரம் அப்படின்றத யோசிங்களேன். அதாவது இவங்க சொல்றதுக்கெல்லாம் ஆமா ஆமா அப்படின்னு மண்டையாட்டினா சரின்னு சொன்னா சரி, இல்ல அப்படின்னா அதுக்கு ஒரு மாற்று கருத்து இருக்கு, இல்ல எதிர்வாதம் வைக்கிறோம் அப்படின்னா நாங்கெல்லாம் உங்ககிட்ட கேட்கவே மாட்டோம், நாங்க பாட்டுக்கு விவாதமே இல்லாம இதை வந்து நாங்க முடிச்சிடுவோம் அப்படின்னு சொன்னா, அப்ப இவங்க என்ன நல்லா வந்துட்டு ஒரு பெரும்பான்மையோட வந்திருக்காங்களா? அதுவும் இல்ல. இவங்களுக்கே வந்து 2 பேர் வந்து முட்டு கொடுத்துதான் இன்னைக்கு ஆட்சி அதிகாரத்துல நிக்க வச்சிருக்கிறாங்க, தக்க வச்சிருக்கிறாங்க. அப்படி இருக்கும் போதே இந்த அளவுக்கு பேச்சு வருது அப்படின்னா யோசிச்சு பாருங்க. இவங்க பெரும்பான்மையில வந்து, அதாவது நாங்க 400 ஜெயிப்போம்னாங்க இல்லையா, அந்த மாதிரி எல்லாம் வந்திருந்தாங்கன்னா இன்னைக்கு நம்முடைய இந்த நாட்டினுடைய நிலைமை என்னவாகி இருக்கும்?
ஆமா.
அப்ப மக்களை பத்தி நீங்க என்ன நினைச்சிருக்கீங்க? நீங்க ஓட்டு போடுன்னா போடுவாங்க, ஓட்டு போடாதீங்கன்னா போட மாட்டாங்க. நீங்க இந்த சின்னத்துக்கு தான் போடணும் அப்படின்னா போடணும் அப்படின்னா அப்ப மக்கள் யாரு? மக்கள் தான் உங்களை தீர்மானிக்கக்கூடிய எஜமானர்கள் அப்படின்ற கருத்து, அப்படின்ற ஒரு கருத்தாக்கம் உங்ககிட்ட இருந்திருந்தால் இந்த மாதிரி பேசியிருப்பீங்களா? அப்போ பாஜகவினுடைய முகம் என்ன அப்படின்றத இன்னைக்கு அவர் வெளிப்படையா சொல்லிட்டாரு. நாங்க வந்து மக்களுக்காக இருப்போம் அப்படின்னு சொல்லி நீங்க எந்த முகத்தை வச்சு இனிமேல் ஓட்டு கேட்க போறீங்க? எனக்கு புரியல. ஒண்ணு, மக்களுக்காக இல்ல அப்படின்றத வெளிப்படையா சொல்லுங்க. ஏன் வந்து நாங்க மக்களுக்காக இருக்கிறோம்னு சொல்லிட்டு ஏன் இந்த வந்து முகமூடி போடுறீங்க? ஏன் இந்த 2 வேஷத்தை கட்டுறீங்க? இது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம் இல்லையா? அப்போ மக்கள் வந்து உங்களை நம்பி ஓட்டு போட்டாங்களே, அவங்களுக்கு பட்டையா நாமத்தை குழைச்சு போடுறதுக்கு தான் நீங்க எப்பவுமே தயாரா இருக்கிறீங்க அப்படின்றத இதை வச்சு நம்ம புரிஞ்சுக்கிறோம். இன்னொரு பக்கம் யோசிச்சு பாருங்க, ஒரு தேர்தல், அதாவது ஜனநாயக திருவிழா. இந்த திருவிழாவுல எல்லாரும் கலந்துக்கணும் அப்படின்றதுக்காக எல்லாருமே வந்து விளம்பரத்தின் வழியாக அல்லது ஒரு விழிப்புணர்வு வழியாக மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வை கொண்டு வந்து சேர்க்கிறோம். எப்படியாவது ஓட்டு போட்டுருங்க, தயவு செஞ்சு ஓட்டு போட்டுருங்க, சரி உங்களுக்கு வந்து விருப்பம் இல்லாட்டி நோட்டால கூட போடுங்க அப்படின்னு அவங்க எப்படியாவது அந்த தேர்தல் களத்துக்கு வரணும், அவங்க ஓட்டு போடுறதுக்கு வந்துடணும், அந்த சாவடிக்கு வரணும் அப்படின்னு ஊக்குவிக்கிறோம். ஆனா இவங்க ரொம்ப சர்வ சாதாரணமா ஒரு 62 லட்சத்துக்கும் மேற்பட்ட வாக்காளர்களை பீகாரினுடைய வாக்காளர் பட்டியல இருந்தே எடுக்கிறாங்கன்னா அப்போ இவங்களுக்கு மனசுக்குள்ள என்ன இருக்கு? இது ஒரு பக்கம். இதை விட கொடுமை இன்னொன்னு ஒண்ணு நடக்க போகுது. என்னன்னா 6.5 லட்சத்துக்கு அதிகமான அல்லது 6.5 லட்சம் வாக்காளர்களை கொண்டு வந்து தமிழ்நாட்டுல வந்து சேர்க்க போறாங்க. அங்க இருந்து 62 லட்சத்துக்கு மேல எடுத்துருவாங்களாம். ஆனா தமிழ்நாட்டுல கொண்டு வந்து சில லட்சங்களை வந்து சேர்த்துருவாங்களாம். அப்போ இவங்க மனசுக்குள்ள என்ன இருக்குன்னு இப்ப புரிஞ்சிருச்சா? கீழடியில நம்முடைய தமிழ்நாட்டின் திராவிட மொழியின் திராவிட மண்ணினுடைய பாரம்பரியத்தை அவ்வளவு அணு அணுவா நுணுக்கம் நுணுக்கமா ஆராய்ச்சி பண்ணி இதுதாங்க அதனுடைய முடிவு. இதெல்லாம் வந்து வெளிநாடுகள்ல கொடுத்து அவங்களுடைய அந்த ஆராய்ச்சியினுடைய முடிவாக இதெல்லாம் வந்திருக்கு அப்படின்னு சொன்னா, இல்ல இல்ல இது வந்து சரியா இல்ல, இங்க வந்து கோடு போடணும், இங்க வந்து புள்ளிய வைக்கணும், இங்க வந்து திருப்பி விடணும் இப்படின்னு சொல்லி எங்களுக்கு வந்து நீங்க கொடுத்திருக்கக்கூடிய இந்த தரவுகளை விட அதை எப்படி பிரசன்ட் பண்ணிருக்கீங்களோ அது சரியில்லைன்னு பேசுறீங்கன்னா, அப்போ நீங்க தமிழ்நாட்டுக்கான தமிழ் மக்களுக்கான ஒரு நியாயவான்களாக இருப்பீங்களா? இருக்க மாட்டீங்க. அதனுடைய ஒரு தொடர்ச்சியாகத்தான் அங்க வந்து வாக்காளர்களை நீக்கிட்டு அவங்கள கொண்டு வந்து நீங்க தமிழ்நாட்டுல சேர்ப்பதன் வழியாக நீங்க எதை சாதிக்க போறீங்கன்னா, எப்படியாவது தமிழ்நாட்டுல ஏதாவது ஒரு மூலையிலயாவது தாமரைய மலர வச்சிட மாட்டோமா அப்படின்றதுக்காக தான் இதை வந்து பண்றாங்க. அப்போ எவ்வளவு பெரிய கொடுமைங்க இந்த தமிழ்நாடு. என்னங்க இந்த தமிழ்நாடு வந்து என்ன பாவம் பண்ணுச்சு? இந்த தமிழ்நாட்டு மக்கள் என்ன பாவம் பண்ணாங்க? அவங்களுக்கு வந்து தொடர்ச்சியாக ஒன்றிய அரசு துரோகம் செய்வதை தவிர வேற என்னங்க செஞ்சுக்கிட்டு இருக்கு? நம்ம நல்லபடியா படிச்சுக்கிட்டு இருக்கோம்.
ம், ம்.
நம்ம படித்த தமிழ்நாட்டில் படித்த அத்தனை பேரும் வெளிநாடுகள்ல எல்லாம் போய் தமிழ்நாட்டினுடைய பெருமையை பாதுகாத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ கல்வியில வந்து நம்மள அசைக்க முடியாத அளவுக்கு நம்ம இருக்கிறோம். அந்த கல்வியை ஆட்டங்கான செய்வதற்காகத்தான் ஒரு புதிய கல்விக் கொள்கைன்னு கொண்டு வந்து திணிக்கிறாங்க.
ம்ஹ்ம்.
அடுத்தது நமக்கு மருத்துவ கனவுன்னு ஒண்ணு இருக்கு. அந்த மருத்துவ கனவுக்கு இன்னைக்கு கொள்ளி வச்சாச்சு. ஒரு நீட் தேர்வு இது எல்லாத்தையும் கொண்டு வந்து வச்சுட்டீங்க. இப்போ அப்போ கல்வியில வந்து ஆட்டம் காண வைக்கணும் அப்படின்றது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் என்ன அப்படின்னா கோவில்கள். ஒரு மாநிலத்தினுடைய ஒரு மண்ணினுடைய அடிப்படையான விஷயம் என்ன அப்படின்னா அவங்களுடைய கல்வி, அடுத்ததாக அவர்களுடைய நம்பிக்கை. அப்போ நம்பிக்கை என்னவா இருக்கு, கடவுள் நம்பிக்கை என்னவா இருக்கு அப்படின்னு பார்த்து அதுல நம்ம எப்படியாவது கைய வச்சிட மாட்டோமா? அதனால இந்து சமய அறநிலையத்துறைன்னு ஒண்ணே இருக்கக்கூடாது. அத வந்துட்டு அவங்கவுங்க யாரு வந்து நடத்துறாங்களோ அவங்கவுங்க கையில ஒப்படைச்சிடணும். அப்ப ஒப்படைச்சிட்டு என்ன பண்ணணும்? தர்மஸ்தலம் ஆகிற மாதிரி வேடிக்கை பார்த்துட்டு உட்கார்ந்து இருக்கணுமா? அதுக்குதான் இவங்க வந்து வழியை கொடுத்துட்டு இருக்கிறாங்க.
ம்.
அப்போ ஒவ்வொரு இடத்துலயும் தமிழனை வந்து பின்னுக்கு, பொதுவா ஒரு அரசாங்கம் என்ன பண்ணும்? முன்னாடி போங்க, முன்னேறி போங்க, இது வந்து இப்படி போங்க, அதுல அப்படி நடந்துக்கோங்க அப்படின்னு சொல்லும்.
ம்.
இது அரசாங்கம். ஆனா முன்னேறி இருக்கிற ஒருத்தனை 100 மார்க் எடுத்தவனை நீங்க 80 மார்க் எடுங்க, இல்ல 60 கூட எடுங்க, இல்ல ஃபெயிலா கூட போங்க அப்படின்னு சொல்றது ஒரு நல்ல அரசாங்கமாக இருக்க முடியுமா?
ம், ம்.
ஆனா ஒன்றிய அரசு அப்படியான ஒரு சதி செயலை, ஒரு வஞ்சகத்தை தமிழ்நாட்டின் மீது தொடர்ச்சியாக நடத்திக்கிட்டே இருக்கு.
ம்.
அப்போ நீங்க பீகார்ல இருக்கக்கூடிய மக்களினுடைய வாக்காளர்களினுடைய பட்டியல்ல இருக்கக்கூடிய பெயர்களை நீங்க நீக்கிறீங்க, அது ஒரு அநியாயம். அதை விட கொடுமையான அநியாயம் என்னன்னா, அப்படிப்பட்ட நபர்களை எல்லாம் நீங்க கொண்டு வந்து தமிழ்நாட்டுல சேர்க்கிறீங்க. எனக்கு ஒரே ஒரு கேள்விதான், இந்த உலகத்திலேயே அந்த நிலத்தை வைத்துத்தான் அந்த மனிதர்களுடைய இயல்பு இருக்கும் அப்படின்னு பேசிய ஒரு மொழி தமிழ் மொழி. அதனால்தான் மத்த இடங்கள்ல வேறு வேறு மாதிரியான ஒரு பிரிவினைகள் இருக்கும். தமிழ்நாட்டுல நிலத்தை வச்சுதான் அந்த மக்களை சொல்லுவார்கள். குறிஞ்சி நிலம் மலை சார்ந்தது, காடு நிலம் முல்லை நிலம் காடு சார்ந்தது, இப்படின்னு அந்தந்த நிலத்தை வச்சு அந்த நிலத்தினுடைய இயல்பு தான் அந்த மக்களுக்கான இயல்பு அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நீங்க பீகார்ல இருக்கக்கூடிய மக்களை, அவங்க வேலையின் காரணமாக தமிழ்நாட்டுக்கு வந்தவர்களை தமிழ்நாட்டுல நீங்க ஓட்டு போடுங்கன்னு சொன்னா அவங்க யாருக்கு ஓட்டு போடுவாங்க? ரொம்ப அடிப்படையான விஷயம் இல்லையா?
தேசிய கட்சிகள் தான்.
அப்போ அவங்க அந்த மண்ணைத்தானே அங்க தன்னுடைய கையோட கொண்டு வராங்க. சரி, அவங்க இங்க வந்துட்டாங்க அப்படின்னா இங்க அவங்களுக்கான ஒரு நிலம் இருக்கா? ஏன் இந்த மண்ணுல எரிக்கக்கூடிய வழக்கம் ஏற்பட்டது? எவனுக்கு வந்து இந்த மண் சொந்தம் இல்லையோ அவன் தான் செத்ததுக்கு அப்புறமா எரிக்கக்கூடிய ஒரு வழக்கத்தை கொண்டு வந்திருக்கிறான் இல்லையா? அப்போ அந்த மாதிரி இந்த புலம் பெயர்ந்த இந்த மக்களுக்கு, தொழிலாளர்களுக்கு இங்கேயே அவங்க சாஸ்வதமா இருக்க போறாங்க அப்படின்னா இங்க அவர்களுக்கான வீடுகள் இருக்கின்றனவா? இல்லையே. அவங்க ஒவ்வொரு விசேஷம், ஒரு ஹோலி பண்டிகைன்னா அங்க போறாங்க, வேற ஏதாவது தீபாவளி அப்படின்னா அங்க போறாங்க. அந்த மாதிரி ஜனநாயகத்துக்கும் நான் போய் ஓட்டு போட்டுட்டு வரேன் அப்படின்னு சனோஜ்குமார்னு நினைக்கிறேன் அந்த நபர் வந்து சொல்றாருங்க, ரொம்ப கண்ணீர் விட்டு சொல்றாரு.
ம்.
நான் வந்து சட்டமன்ற தேர்தலுக்கும் ஓட்டு போட்டேங்க, உள்ளாட்சி தேர்தலுக்கும் நான் ஓட்டு போட்டேங்க, இன்னைக்கு என் பேரே அந்த பட்டியல்ல இல்லைன்னு சொல்றாங்க, எங்க அம்மா சொன்ன உடனே எனக்கு பதறி போயிடுச்சுங்க அப்படின்னு ஒருத்தர் சொல்றாரு.
ம்.
அப்போ இதை எப்படி புரிஞ்சுக்கிறது அப்படின்னா,
இப்போ தேர்தல் ஆணையம் இறுதி வாக்காளர் பட்டியல் கடந்த ஆகஸ்ட் 1ஆம் தேதி வெளியிட்டது. அப்போது இப்ப சமீபமா விட்டிருக்கக்கூடிய ஸ்டேட்மெண்ட் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா, எந்த எதிர்க்கட்சியுமே வந்து ஆட்சேபனையே தெரிவிக்கல. எந்த ஒரு கட்சியுமே அப்ஜெக்ஷனே பண்ணல. அப்படின்ற மாரி ஒரு ஸ்டேட்மெண்ட்ட வந்து எலக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா வந்து விடுறத நம்மளால பார்க்க முடிகிறது.
சரி சரி, ஆட்சேபனை தெரிவிக்கல அப்படின்னா அப்போ இதற்கான ஒரு போராட்டத்தை முன்னெடுக்க போறோம்னு சொல்றாங்களே, அவங்க தப்பா சொல்றாங்களா? அப்போ ஒருத்தரை வந்துட்டு ஒரே பொய்ய திருப்பி திருப்பி சொல்றதுனால ஒருத்தர் என்ன பண்ணாராம், தோள் மேல ஆட்டுக்குட்டியை போட்டுட்டு போயிட்டு இருந்தாராம். 4 திருடங்க பார்த்தாங்களாம். அதுல என்ன பண்றாங்க, எப்படியாவது இந்த ஆட்டுக்குட்டியை நம்ம திருடணும், என்ன பண்ணலான்னு அவங்களுக்குள்ள பேசி வச்சுக்கிட்டாங்க. முதல் நபர் போய் சொன்னா, முத ஆளு, டேய் என்னடா நாயை தூக்கி தோல்ல போட்டு வந்திருக்கிற, ஏய் உனக்கு என்ன கண்ணா தெரியல பாரு நல்லா, இது வந்து ஆடுன்னா.
கொஞ்ச தூரம் போனதுக்கு அப்புறமா ரெண்டாவது ஆள் வந்தான். என்னடா நாயை தூக்கி தோல்ல போட்டு போறேன்னு. இப்போ இவனுக்கு கொஞ்சம் சந்தேகமா இருந்தது. அந்த ஆட்டுக்குட்டியை பார்த்துட்டு, டேய் நல்லா பாருடா, இது ஆட்டுக்குட்டிடா அப்படின்னு போறான். இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு மூணாவது ஆள் வந்தான். அவனும் அதே கேள்வியை கேட்ட உடனே இப்ப இவனுக்கே ஒரு சந்தேகம், இது ஆட்டுக்குட்டி தானா நாயான்னு. அப்போ மறுபடியும் கையில எடுத்து பார்த்தா ஆட்டுக்குட்டியா இருக்கு, சரின்னு போயிட்டான். நாலாவது ஆள் வந்து கேட்ட உடனே இவனுக்கே வந்து நம்ப முடியல, அதை கீழே போட்டுட்டு அவன் பாட்டுக்கு போயிட்டான். இந்த மாதிரியான ஒரு பொய்யை தொடர்ச்சியாக சொல்லி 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 ஒருத்தனை வந்து ஓ அது ஆட்டுக்குட்டி இல்ல நாய்க்குட்டி தான் அப்படின்னு நம்ப வைக்கிறாங்க இல்லையா, அந்த வேலையத்தான் இன்னைக்கு அரசாங்கம் பண்ணிட்டு இருக்கிறே அப்படின்றதான் என்னுடைய ரொம்ப பெரிய ஒரு கவலை. ஒரு அரசாங்கத்துக்கு என்னென்ன வேலை இருக்கு, மக்களினுடைய நலத்திட்டங்களை பார்க்க வேண்டியது அரசாங்கத்தினுடைய வேலை.
ம்.
ஆனா இந்த அரசாங்கம் என்ன பண்ணுது அப்படின்னு சொன்னா அதை பத்தி எல்லாம் கவலையே படாம தேர்தல் ஆணையத்தை எல்லாம் தன்னுடைய கூட்டணியிலே வச்சிருக்கு அப்படின்னு தான் நான் புரிஞ்சுக்கிறேன். இல்லாட்டி தேர்தல் ஆணையம் என்பது தனியாக இண்டிபெண்ட் ஒரு அமைப்புன்னு சொல்லுவோம், தனியாக இயங்கக்கூடிய ஒரு அமைப்பு.
அட்டானமஸ் பாடி.
அந்த அமைப்புக்கு எந்த கட்சியை பற்றியும் கவலையே கிடையாது. அந்த அமைப்பு என்ன பண்ணணும், இந்த நாட்டினுடைய பிரஜைகள்னு சொல்லக்கூடிய இந்த குடிமக்கள் எல்லாரும் ஓட்டு போடுறாங்களா, 18 வயசு நிரம்பியவர்களுக்கு ஓட்டு போடக்கூடிய உரிமை கிடைச்சிருக்கா?
இப்ப இந்த SIR விவகாரம் சம்பந்தமா பல்வேறு அடுக்கடுக்கான கேள்விகள், இது எப்படி வந்து இந்த மக்களை வாட்டி வதைக்கிறது, தேர்தலை அவர்கள் சந்திக்க விடாமல் செய்கிறது என்பதில் போன்ற பல சான்றுகளோட நீங்க வந்து இத விளக்குனீங்க. இப்ப இதுல குறிப்பா இப்ப இந்த பரபரப்புக்கு மத்தியிலையும் இந்த NDA-னுடைய கூட்டணி கட்சிகளினுடைய ஒரு ஆலோசனை கூட்டமும் நடந்ததை நம்மளால பார்க்க முடிகிறது. இதில் பிரதமர் மோடி அவர்களுக்கு வந்து கௌரவிக்கப்பட்டது. குறிப்பாக இந்த ஆபரேஷன் சிந்தூர், அதே போல ஆபரேஷன் மகாதேவ் ஆகிய இந்த செயல் திட்டங்களுக்கு எல்லாம் வந்து திரு மோடி அவர்களுக்கு வந்து பாராட்டு தெரிவித்து மாலை அணிவித்து மரியாதை எல்லாம் செலுத்தினாங்க. இதுல ஒரு உள்ளார்ந்த ஒரு அரசியலும் பார்க்கப்படுகிறது. குறிப்பாக நாளை மறுநாள் வேட்புமனு தாக்கல் வந்து செய்ய இருக்கிறாங்க மாண்புமிகு துணை ஜனாதிபதிக்கான அந்த பதவிக்கு. ஸோ இதுல யாருக்கு வழங்கப்படும், இது ஒரு டர்னிங் பாயிண்டாக இருக்க போகிறது அரசியலிலே என்கிற ஒரு ஒரு பார்வை வந்து வைக்கப்படுகிறது. குறிப்பாக கூட்டணி கட்சிகளை அரவணைக்கக்கூடிய நிலையிலே பாஜக இருந்து கொண்டிருக்கிறது. ஒரு புறம் நிதிஷ், மற்றொரு புறம் சந்திரபாபு நாயுடு, மற்றொரு புறம் சிராக் பாஸ்வான் ஆகியோர் வந்து இருந்து கொண்டிருக்கிறார்கள். இவர்களை கருத்தில் வைத்துதான் ஜெக்தீப் தன்கர் அவர்களையும் வந்து ராஜினாமா செய்ய வைத்ததாகவும், அடுத்தது யாரை தேர்வு செய்யலாம் என்ற ஒரு ஆலோசனையும் இதில் செய்யப்பட்டதாக தகவல்கள். இந்த மீட்டிங் எப்படி பாக்குறீங்க?
அதாவது நீங்க ஒரு இது சொன்னீங்க, ஒரு ஸ்டேட்மெண்ட், அரவணைத்து செல்ற மாதிரி பாஜக அப்படின்றீங்க. அதுக்கும் பாஜகவுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. அரவணைத்து போற போக்கு அப்படின்றதே அப்படின்னா என்னங்க பொருள் அப்படின்னு கேட்கறது தான் அந்த கட்சியினுடைய ஒரு நிதர்சனமான உண்மை. அதான் யதார்த்தம், கள யதார்த்தம்.
1.5 ஆண்டு ஆயிடுச்சே மேடம், இன்னும் அவங்க கூட்டணியில தானே தொடர்றாங்க. யாருமே வந்து போர்க்கொடியோ அல்லது எதிராக வந்து கலக குரலோ எழுப்பலையே.
அதாவது யோக்கியம் வரான் சொம்பெடுத்து வைங்க அப்படின்னுவாங்க நம்ம ஊர்ல எல்லாம் ஒரு பழமொழி. அந்த மாதிரி ஏதாவது இருக்கிறதுனாலதான் இன்னும் அது ஓடிக்கிட்டு இருக்கு அப்படின்னு தான் நான் புரிஞ்சுக்கிறேன். அப்போ ஏதோ ஒரு நெருக்கடி தான். ஒரு கூட்டணியில இருக்கிறாங்க அப்படின்னா ஏதோ ஒரு நெருக்கடி அங்க இருக்கணும்.
ம், ம்.
இல்லாட்டி அப்படியான ஒரு அது என்ன கொள்கை ரீதியான கூட்டணியா சொல்லுங்களேன். நீங்க அப்படி சொல்லுங்க, நான் வேணா ஒத்துக்கிறேன்.
ம், ம்.
இப்போ கொள்கை ரீதியான கூட்டணி அப்படின்ற மாதிரி ஒண்ணுமே கிடையாது. இப்ப ஒண்ணும் வேணாம், நம்ம தமிழ்நாட்டையே எடுத்துக்கோங்களேன். அதிமுக அப்படின்ற கட்சியில ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு பக்கம் சிதறி ஓடிட்டாங்க, சரியா?
ம், ம்.
இப்போ இந்த நேரத்துல ஒட்டும் கிடையாது உறவும் கிடையாது அப்படின்னு சொன்ன நம்முடைய தமிழ்நாட்டின் எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய எடப்பாடி அவர்கள் இன்னைக்கு அதே பாஜகவுல போய் இணைவதற்கான காரணம் என்ன சொல்லுங்களேன்?
திமுகவை தோற்கடிப்பது.
வெளிப்படையாக சொல்லுங்க. அப்பா அப்பா.
அந்த ஒற்றை காரணத்திற்காகத்தான்.
ரொம்ப கேட்கறதுக்கே வந்துட்டு நல்லாதான் இருக்கு. ஆனா அதுக்காக போயிருக்காங்களா அப்படின்னு கேட்டா இல்லையே.
ம்.
அப்படின்னா இந்த பாஜகவினுடைய கூட்டணியில இருந்து வெளியில வந்த உடனே அவங்களுடைய தொண்டர்கள் பட்டாசு வச்சு வெடிச்சு கொண்டாடினாங்க. ரெண்டு கட்சியும் வந்து கூட்டணியில இணைஞ்சதுக்கு அப்புறமா அந்த பாஜகவினுடைய மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் என்ன சொல்றாருன்னா, கூட்டணியை பத்தி வெளியில எதுவும் பேசிக்காதீங்க சொன்னாரா இல்லையா? அதை போலவே அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் என்ன சொல்றாரு, கூட்டணியை பத்தி எல்லாம் நீங்க பேசிக்காதீங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? கூட்டணியை பத்தி பேசிக்க முடியாத ஒரு நிலைமை அந்த கட்சிக்குள்ள இருக்கக்கூடிய உறுப்பினர்களுக்கும் தொண்டர்களுக்கும் இருக்குதுன்னா அப்போ அது சரியான கூட்டணியா? அந்த கூட்டணிக்கு அவங்களா போனாங்களா, இல்ல யாராவது புடிச்சு தள்ளி விட்டாங்களா, அவங்கள புடிச்சு இழுத்துக்கிட்டு வந்தாங்களா?
ம்.
ஏன்னா உள்துறை அமைச்சர் அவர்கள் நம்ம தமிழ்நாட்டுக்கு வரும்பொழுது யாரோட கூட்டணி நடக்க போகுது அப்படின்னு சொல்லி பின்னாடி ஒரு பேனரையே வச்சுட்டு தான் அவர் உட்கார்ந்தாரு.
ம்.
ஆனா உட்கார்ந்த வரைக்கும் யாருமே வரல.
ம்.
கடைசியில ஈ ஓட்டுற மாதிரி எல்லாத்தையும் ஓட்டிட்டு அந்த பேனரை எல்லாம் மாத்திட்டு கடைசியில எங்கெங்கயோ போனாரு. போனதுக்கு அப்புறமா திடீர்னு கடைசி நேரத்துல இவங்க எடப்பாடி அவர்கள் வந்து சேர்ந்துக்கிட்டாங்க அப்படின்றத பாக்குறோம். அந்த கூட்டணி வந்து அறிவிக்கிறாங்க. அப்போ ஒரு சின்ன மலர்ச்சியாவது எடப்பாடி அவர்களுடைய முகத்தில் இருந்ததா? சரி, இதாவது உடனே டெல்லிக்கு போனப்போ எடப்பாடி அவர்கள் என்ன காரணத்துக்காக போனீங்கன்னு கேட்டா ஒண்ணுமே வாயை திறக்கல.
ஓகே.
தமிழ்நாட்டினுடைய நன்மையை கேட்கறதுக்காக போனேன் அப்படின்னு சொன்னார். சரி, எதிர்கட்சி தலைவராக அவர் தன்னுடைய பொறுப்பை நிறைவேற்றி இருக்கிறார்னு அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்.
ம்.
ஆனா வந்த கொஞ்ச நேரத்துல உள்துறை அமைச்சர் ஒரு ட்வீட் போடுறாரு. என்னன்னா, இந்த பாஜகவினுடைய கூட்டணி தான் எங்க தமிழ்நாட்டுல வந்து ஆட்சி அமைக்க போகுது அப்படின்னு போடுறாருன்னா எதை வைத்து போட்டார்?
ம், ம்.
இப்ப கூட்டணியை கூட வெளியில சொல்ல முடியாத அளவுக்கு ஒரு நிர்பந்தமும் ஒரு நெருக்கடியும் இருந்தப்போ அந்த கூட்டணி இயல்பான கூட்டணியா?
ஓகே. சோ அப்போ ம். சோ அப்ப பாஜக என்பது ஒரு அரவணைக்கக்கூடிய ஒரு கட்சி அல்ல. அது துஷ்பிரயோகம் செய்யக்கூடிய ஒரு கட்சி தான் என்று நீங்க அப்பட்டமான குற்றச்சாட்டை முன்வைக்கிறீங்க. இப்போது இருக்கக்கூடிய சூழ்நிலையிலே தேசிய அளவில் பார்த்தோம் என்று சொன்னால், துணை ஜனாதிபதி பதவி வந்து காலியாக இருக்கிறது. வேட்புமனு தாக்கல் நாளை மறுநாள் நடக்க இருக்கிறது. இது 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 அடுத்த கட்ட நடவடிக்கைகளா என்னவாக இருக்கும்? பாரதிய ஜனதா யாருக்கு ஒதுக்குவதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு நீங்க பார்க்கிறீங்க?
நமக்கு குறிப்பாக இப்போ வரைக்கும் அரசல் புரசலான பேச்சு என்ன அப்படின்னா, இவர்தான் நிதிஷ்குமார் அவர்களை பற்றிய ஒரு பேச்சு தான் அடிபட்டுக்கிட்டே இருக்கு. ஏன்னா அவர் ஒரு காலத்துல வந்து பச்சோந்திக்கே டஃப் கொடுத்தவர். அவரை நிதிஷ்குமாரா பல்டி குமாரா அப்படின்லாம் சொன்னதெல்லாமே உண்டு. இப்போ அவரை வந்து உள்ள இழுப்பதன் வழியாக வேற ஏதோ ஒரு காயை நகர்த்தக்கூடிய வேலையைத்தான் பாஜக இன்னைக்கு செஞ்சுட்டு இருக்கு. எனக்கு என்ன ஒரு பெரிய ஆதங்கம்னா, இவர் ஜெகதீப் தன்கர் என்று சொல்லக்கூடிய அந்த நபர், முன்னாள் குடியரசு துணைத் தலைவராக இருந்த அந்த நபர் எந்த அளவுக்கு ஒரு மக்களாட்சி முறைய வந்து அதுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்காம இருந்தார், எந்த அளவுக்கு RSS மனநிலையில இருந்து செயல்பட்டார் அப்படின்றதையெல்லாம் நம்ம பார்த்தோம். அப்படி வந்து உங்களுக்கு நெருக்கமாகவும் உங்களுக்கு நன்றியறிதலோடும் இருந்த ஒரு நபரையே இன்னைக்கு நீங்க வந்து அப்படி எடுத்து போட்டோம் அப்படின்ற மாதிரி உங்களால முடியுது அப்படின்னா, இதுக்கு மேல வர்றவங்களுக்கு எல்லாம் என்ன மாதிரியான மதிப்பும் மரியாதையும் இருக்கும் அப்படின்றது எனக்கு தெரியல. அதனால எனக்கு என்ன தோணுது அப்படின்னா, யார் ஒருவர் எந்த இதுவும் கேள்வியே கேட்க மாட்டாங்க, நீங்க என்ன சொல்றீங்களோ அதை அப்படியே செய்யக்கூடிய ஒரு நபருக்குத்தான் அவங்க நிச்சயமாக கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறாங்க. அதற்கு யார் சரியான நபர் அப்படின்னு பார்க்கும் பொழுது நிதிஷ்குமார் அவர்களுக்கு ரொம்ப பொருத்தம் வந்து அதுல இருக்கு அப்படின்னு தான் நான் புரிஞ்சுக்கிறேன். அதனால அதை தாண்டி வேற யாருக்கு போவாங்க அப்படின்றது எனக்கு தெரியல. இன்னொரு பக்கம் ஒருவேளை ஜனநாயக கூட்டணி, அதாவது இந்தியா கூட்டணியை சார்ந்தவர்களும் ஒரு வேட்பாளர்களை நிறுத்தலாம் அப்படின்னு தோணுது. ஆனா அது எந்த அளவுக்கு எடுபடும் அப்படின்றது நமக்கு தெரியல. ஏன்னா அவங்க சொல்லும் போதே என்ன சொல்றாங்கன்னா, செப்டம்பர் 9ஆம் தேதி தேர்தல், ஒரு வேட்பாளருக்கு அதிகமாக இன்னும் வேட்பாளர்கள் வந்தா வாக்குச்சீட்டு அப்படின்னு சொல்லி வைக்கப்படும், அதுக்கப்புறமா அன்னைக்கே அது வந்து எண்ணப்படும் அப்படின்னு தான் சொல்றாங்க. அப்படின்னா முழுக்க முழுக்க வேற யாரையும் வந்து சேர்த்துக்காத ஒரு நிலைமையில தான் அந்த தேர்தலே நடக்க போகுது அப்படின்னு தான் ஒரு பாமரனா நான் வந்து புரிஞ்சுக்கிறேன்.
நிச்சயமா மேடம். பல்வேறு விவகாரங்கள்ல எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா உங்களோட கருத்துக்கள பகிர்ந்தீங்க. மிகுந்த நன்றிகள் மேடம்.
நமது ETamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் 500 ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு 7806942275 தொடர்பு கொள்ளுங்கள்.